மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் டிஜிட்டல் சேவைகளை முழுமையாக கொண்டு வரும் பணிகள் ஐம்பது விழுக்காடு பணிகள் நிறைவடைந்துள்ளது என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் கூட்டுறவுத்துறையில் கருணை அடிப்படையில் இருபத்தாறு இளநிலை உதவியாளர் பணி நியமன ஆணைகளை வழங்கி செய்தியாளர்களிடம் பேசும்போது, கூட்டுறவுத்துறை சார்பில் அனைத்து குடும்பங்களுக்கும் சேவை செய்யும் துறையாக உள்ளது என்றும், அரசின் சார்பில் வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சேர்க்கும் பணியை கூட்டுறவுத்துறை செய்து வருகிறது என்றும், அகில இந்திய அளவில் கூட்டுறவுத்துறையில் சிறப்பாக செயல்படும் மாநிலங்களில் தமிழகம் தொடர்ந்து முதலிடம் வகிக்கிறது என்றும் தெரிவித்த அவர், மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன் இரண்டாயிரத்து அறுநூறு கோடி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒன்பது ஆயிரம் நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் டிஜிட்டல் சேவைகளை முழுமையாக கொண்டு வரும் பணிகள் ஐம்பது விழுக்காடு பணிகள் நிறைவடைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
அகில இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் கூட்டுறவு சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்களில் தமிழகம் முதலிடத்தை தொடர்ந்து பெற்று வருகிறது. பல மாநிலங்களில் இப்பொழுது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் எல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இங்கு வங்கிகளின் மூலமாகவும் நியாய விலைக் கடைகளின் மூலமாகவும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இல்லை, அந்த நவீனமயமாக்குறது நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதைப் போல் வங்கிகளை கவர்ச்சிகரமாக வடிவமைப்பது மட்டுமல்ல, இது போன்ற சேவைகள் இந்த டிஜிட்டல் பே அது இது எல்லா வகையிலும் இன்னும் நாங்கள் சிறப்பாக வர வேண்டும் என்று விரும்புகிறோம்.
ஜிபே சர்வீஸ்.
இப்பொழுது அதில் ஓரளவு ஐம்பது சதவீதம் எழுபத்தைந்து சதவீத பணிகள் முடிந்திருக்கிறது. ஏற்கனவே உங்களை போன்றவர்களை சந்தித்த நேரத்திலும் சொல்லியிருக்கிறோம், எல்லா வகையிலும் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.